இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பாக மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து அதன் மீது நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு நான் பேசிய போது, தமிழ்நாட்டில் தமிழர் தலைமைகளும் தமிழ் அறிஞர்களும் கௌரவிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் சில கருத்துக்களை முன்வைத்து பேசினேன். குறிப்பாக தமிழருக்கென்று மிகப்பெரிய நெடிய நீண்ட பாரம்பரியம் இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, நாகரிகம் இருக்கிறது, தொன்மை இருக்கிறது. எம் உயிரை விட மேலான என் தாய்மொழி தமிழுக்கு இலக்கிய இலக்கண வளம் இருக்கிறது. ஆதலால் இந்த தமிழை பாதுகாப்பதும் அடுத்த தலைமுறைக்கு இதே இலக்கிய இலக்கண வளங்களோடு கையளிப்பதும் ஒவ்வொரு தமிழருடைய கடமை என்கிற அடிப்படையிலும், இங்கு தமிழ்நாட்டின் அரசு அலுவல் மொழியாக தமிழ் இல்லை என்றும், அதுபோன்று தொடர்பு மொழியாக ஒன்றிய அரசோடு தமிழ் இல்லை என்றும், கோவில்களிலே தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்கிற வாசகம் இடம்பெறவில்லை என்றும் கடந்த காலத்தில் தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் எடுத்து வைத்து தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்கிற வாசகம் இடம்பெறுவதற்கான அரசாணை வெளியிடச் செய்வதிலிருந்து பல்வேறு தமிழ், தமிழ்நாடு, தமிழர், தமிழ் அறிஞர்கள், தமிழ் வரலாற்று பேராசிரியர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலும் தமிழருடைய பண்பாட்டு கலாச்சார சீரழிவை இளைய தலைமுறையை அழைத்துச் செல்கின்ற ஒரு நிகழ்வாக தமிழ்நாட்டு வீதிகளிலே ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற முறையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நடைபெறுகிறது. இங்கு பாலியல் சீண்டல்கள் இருக்கிறது. தமிழர் அல்லாத பிற மாநிலத்திலிருந்து இந்த மண்ணில் வந்து குடியேறியவர்கள் அந்த விழாவிலே கலந்து கொண்டு அரைகுறை ஆடையோடு ஆடுகிறார்கள். தமிழுக்கென்று இருக்கிற தனித்த அடையாளங்கள் அழிக்கப்படுகிறது என்கிற அளவில் என் கருத்தை முன்வைத்திருந்தேன். அதோடு சில முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கிற அதிகாரி பெருமக்களையும் சந்தித்து தமிழ்நாட்டில் தமிழர்களை கௌரவிக்க வேண்டும், தமிழ் மொழி போற்றப்பட வேண்டும், தமிழ் சமூகத்துக்கு அருந்தொண்டாற்றிய தமிழ் அறிஞர்களின் பெயரில் விழாக்கள் நடைபெற வேண்டும் என்கிற கருத்தை நான் கடந்த கூட்டத்தொடரில் கோரிக்கையாக முன்வைத்திருந்தேன். என் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை விதி நூத்தி பத்தின் கீழ் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதிலிருந்து மே ஐந்தாம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என்றும், தமிழ், தமிழ்மொழி, தமிழ் மொழியினுடைய சிறப்பும் உலகம் முழுவதும் தமிழர்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு ஏதுவாக பண்பாட்டு விழாக்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும், கலாச்சார விழாக்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும்.